மூன்றாவது நாள் மிகப்பெரும் வெற்றி, ஹ.மா.ஸ் அறிவிப்பு. மீண்டும் போர் தொடங்கிய நிலையில் மூன்றாவது நாளில் இஸ்ரேல் படைகளுக்கு எதிராக வெற்றிகரமான பல தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஹ.மா.ஸ் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் அல் கசாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள செய்தியில் கான் யூனுஸ் மற்றும் காசா சிட்டியில் மூன்று திட்டமிட்ட தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. கான் யூனுஸ் பகுதியில் இஸ்ரேல் படைகளை குறிவைத்து நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதலில் எட்டு பேர் தூக்கி வீசப்பட்டதாகவும் இவர்கள் உயிரிழந்ததாக ஹ.மா.ஸ் கூறியுள்ளது. காசா சிட்டி பகுதியில் ஒரு சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் படைகள் நுழைய முயன்றபோது அங்கு முன்னரே வைக்கப்பட்டிருந்த குண்டுகள் வெடித்து இஸ்ரேல் படையினர் படுகாயமடைந்ததாகவும் அவர்களை மீட்க மற்றொரு படை வந்தபோது அவர்கள் மீதும் பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹ.மா.ஸ் கூறியுள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என ஹ.மா.ஸ் தெரிவித்துள்ளது. மூன்றாவது பெரிய தாக்குதல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடத்தப்பட்டதாக ஹ.மா.ஸ் கூறியுள்ளது. ஜுஹர் அல் திக் பகுதியில் அறுபது இஸ்ரேல் வீரர்கள் முகாமிட்டிருந்த நிலையில் அவர்களது முகாமை சுற்றி வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டு பின்னர் தூரத்தில் இருந்து அவை வெடிக்கப்பட்டதாக ஹ.மா.ஸ் கூறியுள்ளது. தொடர்ந்து அந்த கலேபரங்களுக்கு நடுவே முகாம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதல்களை முடித்துவிட்டு உயிரிழப்பு இன்றி ஹ.மா.ஸ் வீரர்கள் பாதுகாப்பாக திரும்பிவிட்டதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் குறிப்பிடத்தக்க உயிரிழப்புகள் இஸ்ரேல் தரப்பில் ஏற்பட்டுள்ளதாக ஹ.மா.ஸ் கூறியுள்ளது. இது மட்டுமின்றி தங்களது ராக்கெட் பிரிவு தொடர்ந்து இஸ்ரேல் நகரங்களை தாக்கி வருவதாகவும் ஹ.மா.ஸ் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இஸ்ரேல் தரப்பில் கடந்த மூன்று நாட்களில் இரண்டு வீரர்கள் மட்டுமே கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக லெபனானில் செய்தியாளர்களை சந்தித்த ஹ.மா.ஸ் தலைவர் ஒசாமா ஹம்தான் இருபது சதவீத இடங்களை மட்டுமே இஸ்ரேல் பிடித்துள்ளதாகவும் இன்னும் எண்பது சதவீத இடங்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் கூறியிருந்தார்.